நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News27தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News27தமிழ் செய்தி சேனலை பாருங்கள். உண்மையே வணக்கம். இன்றைய News27தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உத்தப்பநாயக்கனூர் குளம் நீண்ட காலமாக தூர்வாராமல் குப்பைகள் நிரம்பி பயன்பாடின்றி கிடந்து வந்த நிலையில் இப்பகுதி விவசாயிகளும் ஊர் பொதுமக்களும் மிகவும் சிரமப்பட்டு வந்த நிலையில் வழக்கறிஞர் மதுரை தெற்கு திமுக மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் இள மகிழனிடம் பயன்பாடு இல்லாமல் கிடக்கும் இந்த குளத்தை தூர்வாரி விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன பயன்பாடிற்கு தூர்வாரி தர வேண்டுமென கோரிக்கை மனு அளித்தனர். உடனடியாக பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று கள ஆய்வு செய்து தனது சொந்த நிதியில் JCB இயந்திரம் மூலம் குளத்தின் கரைகளை உயர்த்தி தூர்வாரி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஏற்பாடு செய்து கொடுத்தார். இந்நிலையில் நேற்று ஒருநாள் பெய்த மழையால் இன்று அந்த குளத்தில் நீர் தேங்கியதால் விவசாயிகள் ஊர் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இனி இந்த பகுதி வாழ் விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனத்திற்கு எந்த குறையும் இருக்காது என விவசாயிகளும் ஊர் பொதுமக்களும் இளமகிழன் அவர்களுக்கு தங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர்.